சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய வயதினுடைய லக்னம் அப்படின்னு வச்சுக்கோங்க. தனுசு லக்னம் போயிட்டு இருக்கு. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான், ஏழாம் இடத்துல புதன் வீட்டில் இந்த சூரிய பகவான் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமற்ற தன்மையை தான் இந்த இடத்துல காமிக்கும்னு சொல்லலாம். ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள் வருவதற்கு உண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். எதனால கருத்து வேறுபாடுகள் வரும்? உங்க பேச்சின் மூலமாகவும் உங்க குடும்பத்தின் மூலமாகவும் உங்க அப்பா அம்மாவின் மூலமாகவே அந்த கருத்து வேறுபாடுகள் வருவதற்குண்டான தன்மை அப்படின்ற மாதிரி நிகழ்வு இருக்கா? இருக்கு. இப்போ இந்த இடத்துல தான் வந்து மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. அவங்க என்ன பண்ணுவாங்க, தேவையில்லாம கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணுவாங்க. அந்த கான்ட்ரவர்சி மூலமாகவே கருத்து வேறுபாடுகள் வருவதற்குண்டான தன்மை இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லலாமா? சொல்லலாம். ஒரு ஜாதகம் பார்த்தேன் நான். ஏழாம் இடத்துல சூரிய பகவான் இருக்காங்க. அவங்க ஒய்ஃபுக்கு வந்து இந்த லக்னம் ஆரம்பிச்ச உடனே பிரச்சனை, யூட்ரஸ்ல வந்து ஒரு பிரச்சனை வந்தது. சரி, சந்திர பகவான் சாதகமாக இருக்காரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவானும் ஏழாம் இடத்துல இருக்கார். ஒன்னு, கணவன் மனைவி உறவு நிலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல கான்ட்ரவர்சி இருக்குன்னு நம்ம பேசணும். மனைவியினுடைய உடல்நிலை சம்பந்தப்பட்ட பாதிப்பு இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமானா இருக்கு. சூரியன் அப்படின்னு வரும்போது ஹீட்டு ஜாஸ்தி ஆயிடுச்சு. அப்ப கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட இடத்துல பிரச்சனைகள் இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். அதே மாதிரி சந்திர பகவான் ஏழாம் இடத்துல இருக்கு சார், யூட்ரஸ்ல ஒரு சின்ன பிரச்சனை சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஆபரேஷன் வரைக்கும் போறதுக்கு உண்டான தன்மை இருக்குமா? பெரிய அளவுக்கு பிரச்சனை இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? ஏழாம் பாவத்துல செவ்வாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த ஜாதகருக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய நிகழ்வாக இருக்குமானா இருக்கும். தனுசு லக்னம் ஸ்டார்ட் பண்ண உடனே என்ன நிகழ்வு நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்து கட்டாரத்துக்கு உண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். ரெண்டு பேருக்கு கருத்து வேறுபாடுகளின் காரணமாகவே முடிவு பெறுவதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். தனுசு லக்னம் ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் காதல் ஏற்பட்டு முறியக்கூடிய தன்மையை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது புத பகவான் ஏழாம் இடத்துல இருக்க சார், புதனுடைய வீட்டில் தான் சார் புத பகவான் இருக்காரு அப்படின்னு சொன்னா கூட இது வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய வீடு. எப்பவுமே குருக்கும் புதனுக்கும் ஒரு ஃபைட் இருந்துகிட்டே இருக்கும்னு சொல்லலாம். இது யார் மூலமாக இருக்கக்கூடிய தன்மை? ஒன்று, அப்பா அம்மாவின் மூலமாகவே அந்த ஃபைட் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். அதனால தான் அந்த கணவன் மனைவி உறவு நிலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல வரும்போது குடும்பம் மூலமாக பிரச்சனை வருவதற்குண்டான தன்மை, பேச்சின் மூலமாக பிரச்சனை வருவதற்குண்டான தன்மை, வருமானத்தின் மூலமாக பிரச்சனை வருவதற்குண்டான தன்மை இருக்குமானா இருக்கும். புத பகவான் ஏழாம் இடத்துல இருந்தது. அடுத்தது குரு பகவான் இருக்கார் சார், புதன் வீட்டுல குரு இருக்கார் சார், சாதகமான நல்ல பலனை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் இருக்குமா? இருக்கும். ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கூட வந்து பாத்தீங்கன்னா அப்படியே டோ பண்ணிட்டு போயிடுவாங்க. முரண்பட்ட கருத்துகள் இருந்தா கூட கொஞ்சம் நாலேஜபிளா இருப்பாங்க அவங்க. ஓகேங்களா? புதன் வீட்டில் இருக்கக்கூடிய குரு கொஞ்சம் நாலேஜபிளாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். அது ஃபேவரபிளாக போகக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். அடுத்தது சனி பகவான் இருந்தாருன்னா என்ன சார் பலன் சொல்லலாம்? ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கக்கூடிய அமைப்பு ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள் வருவதற்கும், மனைவி ஸ்லோவாக இருப்பாங்க. இந்த ஸ்லோவாக இருக்காங்கன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுவே ரெண்டு பேருக்கு பிரச்சனை ஏற்படக்கூடிய நிகழ்வாக இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். சில பேர் நினைப்பாங்க மனைவி சம்பாதிக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னே ஒரு கருத்து வேறுபாடுகள் வரும். அவங்க பேச்சே வந்து பார்த்தீங்கன்னா முரண்பட்ட பேச்சாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். அதனாலுமே ரெண்டு பேருக்கு கான்ட்ரவர்சி இருக்கக்கூடிய நிகழ்வுகள் இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிற அமைப்பு, மகிழ்ச்சியான குடும்பம், ஃபேவரபுளான குடும்பம், மகிழ்ச்சியான நினைவுகள் எல்லாமே சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். மனைவி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஆடம்பரமான விஷயத்துல ரெண்டு பேரும் இவரும் பண்ணுவார் ஆட்டோமேட்டிக்கா, அதுவே வந்து ஃபேவரபுளான ஒரு விஷயத்தை கொடுக்குமானா நல்ல அந்யோன்யமாக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். அடுத்தது ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார் சார், என்ன சார் பலன் சொல்லலாம் அப்படின்னா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் எப்படியோ ஒரு முன்னுக்கு பின் முரணாக இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீம் ஜாஸ்தியா இருக்கும் அவங்களுக்கு. ஓகேங்களா, ட்ரீம் ஜாஸ்தியா இருந்தால் கூட ரெண்டு பேருக்கு கருத்து ஒற்றுமை இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல வரும்போது புதுசாக அலைன்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னா வேற்று மதத்தினர்கள், வேற்று மொழியில் இருக்கவங்க திருமணம் பண்ணலாமா அப்படின்னு சொன்னா அந்த மாதிரி பண்றது நல்லது அப்படின்னு சொல்லலாம். இல்லை சார் ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்கார் சார், அதுவும் இந்த மாதிரி பலனை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் இருக்குமா? இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்காரு. அப்போ வேற மொழியில இருக்கிறவங்க, வேற இனத்துல இருக்கிறவங்க, வேற கல்ச்சர்ல இருக்கிறவங்க எல்லாம் திருமணம் செய்வதற்குண்டான தன்மை இருக்குமா அப்படின்னா இருக்கும்னு சொல்லலாம். ஓகேங்களா, அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.